ஐயோ
என்னத்துல என்னத்துல கும்பிட போற?
எங்கம்மா காலைல பொண்ணு தூக்கிறேன்.
சரி மாமா, காலைல உன் பொண்ணு தூக்கிட்டு இங்க வாங்க. என்ன பண்ற? எதுல கட்ட போற? எதுல கட்ட போற?
ஆ இல்ல அம்மா. ஆ ஏ
அது போல மகட்டும். இப்படிப்பட்ட சபைக்கு ஒரு பெண்ணால் வந்தாலே அம்மா யாரு, என்ன தரிசி, யாரை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டியா ஒரு வார்த்தை? என்னடா தேரகிற முயற்சிச்சா என்ன பண்ண? என்னடா
அவ பாக்குற வாட்டத்தை பார்த்தா இன்னமும் ஒண்ணு விட மாட்டான் போல.
எவடா இவன்?
இது மேல இங்க பாக்குற, என்னடா பாக்குற? ஏய்
என்னடா
ஏய்,
நம்ம போகுது போட்டோம்.
என்னது?
போனா போடும்.
என்ன போகுது?
சொல்லுமா.
சரி, அது போல மகட்டும்.
ஆ
ஏ
இப்பேற்பட்ட சபைக்கு வந்தனே, அம்மா யாரு, என்ன
ஆ
ஆ ம்
நாட்டு அரசி, யாரை சேர்ந்தவர், திருமணம் ஆகிவிட்டதா ஆகலையான்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
கேட்டியாடா?
ஆ என்ன
கேட்டியா? கல்யாணம் ஆச்சான்னு கேட்டியா?
ஓ எனக்கே கல்யாணம் ஆகல, அவங்களுக்கு ஆகிருமா?
கல்யாணம் ஆச்சான்னு.
ஐயோ, அவனுக்கெல்லாம் அவனியா?
உனக்கு என்ன வயசாகுது?
ஆ
உனக்கு கல்யாணம் ஆகல, அவங்களுக்கு ஆகாதா? அப்போ உங்க அக்காவை யாருக்கு கொடுத்த?
உனக்கு தான் கொடுத்தேன்,
அப்ப அவருக்கு யாருக்கு கொடுத்த?
அவருக்கு தான் கொடுத்தேன்.
அப்புறம் எனக்கு யாருக்கு கொடுத்த?
நீ ரெண்டு பேரும் அண்ணா தம்பியா?
அதேதான் இப்ப வந்த பாரு பாயிண்ட். இதுக்கு தான் உன்னை நான் 100 ரூபா பெட்ரோல் போட்டு முருங்கமாரில இருந்து கொண்டு வந்துருங்க. வா போனாங்க. சரி, அது வளம் வரட்டும்.
ஆ
இப்பேற்பட்ட சபையில் எதற்காக தெருக்கூத்து?
எதுக்குடா வச்சுக்கிறாங்க?
ஆ சந்து சந்து மூத்திரம் விடுறதுக்கு.
அம்மா
என்னடா பண்ணுவேன்?
சண்டை சண்டை.
அவனுக்கு கொஞ்ச நெஞ்ச நெக்கல் இல்லை அவனுக்கு.
அதான் நான் அமுக்கி அமுக்கி வாங்குறேன். அப்புறம் என்ன பண்றது? மானு குட்டியாட்ட சவடால எடுத்துக்கை.
ஏம்மா
என்னடா என்ன வேணாம்?
வேணாம் ஏம்மா, வேணாம் வேணாம்.
சரி, எழுந்துரு. இது எப்பேற்பட்ட சபை, அதற்காக தெருக்கூத்து?
பேர் திருநாடா சபாய்.
இருத்தவர் நாடக சபை.
ஏய்
இந்த வட மருதூர் நன்னகரத்தில் இருக்கும்படியான
ஏய்
ஆ
ஆரோயிர் பாட்டி, அதோ என் முத்தம்மாள்
ஏய் ஏய்
முத்தம்மாள்.
என்று சொல்ல முடியான ஆரோயிர் பாட்டி,
ஆஹா ஆ
ஆ
சாலோப சாயோப சாயுத்தம் என்று சொல்ல முடியான
ஏய்
ஆஹா
நான்காம் பதவி அடைந்துவிட்ட காரணத்தால் பாட்டியுடைய புகழும் பெருமையும் பேச வேண்டும்.
ஏய்
ஆமா,
பாட்டி நான்காம் பதவி சேர வேண்டும் என்று விட்டுவிட்டால் பெருமை தராது என்று அது விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வீரமடை கிராமத்தில் இருக்கும்படியான துளசி நாடக சபாவை கொண்டு வந்து ஓரிரு
சேர வேண்டும், தராது என்று. ஆ வட்டம். ஆஹா ஆ
தொட்டி சாமான கொண்டு வந்து
துளசி துளசி சாமானை தான் கொண்டு வராங்களா?
ஆமா, என்ன பண்ணுவ?
அவனை போடலாமா இவனை போடலாமாப்பா?
சோறு போட்டு வளர்க்குறதானே நீ என்ன அடிக்கிட்டான்.
அதான் துளசி நாடக சபாவை கொண்டு வந்து
ஏய்
ஆ ஆமா.
பாட்டி இருக்கும் பொழுது என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ
அப்ப சொன்னாங்க, பாட்டி இருக்கும் பொழுது என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ ஆஹா
ஆ ஏய்
வீரமடை சேர்ந்த அத துளசி நாடக சபா வச்சிருக்காப்லே அந்த முருகன் பிள்ளை,
ஆமா. ஆ ஆ
ஏய்
அவர் வந்துதான் நாடகம் நடத்த வேண்டும்
ஆ
நடத்தணும்
அப்படின்னு ஒரே ஒரு சொல்லு.
ஆ
அந்த சொல்ல ஆமா, அப்ப இருக்கும் பொழுது சொன்னாங்களாம் இந்த வார்த்தை.
அந்த இருந்து போகிறதுக்கு முன்னாடி. ஆஹா ஆ
பாட்டி இருக்கும் பொழுது அந்த பேரப்பிள்ளைய வரணும், பேரப்பிள்ளை தான் வந்து எனக்கு தெருக்கூத்து நடத்தி தரணும்.
ஆமா. ஆ. நடத்தி தரணும்.
நான் இங்கே தான் வந்து நான் தான் வந்து தாம்பலம் வாங்கினேன்.
ஆமா.
வாங்கும் பொழுது சொன்னாங்க, எப்பாப்பா நாங்கள் உன்னை வேணும்னு சொல்லிட்டு கூப்பிடல, நான் கூப்பிடல, இருக்கிறவங்க கூப்பிடல, பாட்டியே இருக்கும் பொழுது சொல்லிட்டு போனாங்க, வீரமட முருகன் தான் வந்து எனக்கு நடத்தி தரணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதால அப்ப வீரமட முருகன் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா. ஆ. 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 ஆமா. ஆமா. நடத்தி தரணும் ஆஹா. ஆ. ஆமா.
ஒரே ஒரு ஃபோன் போட்டாங்க, வந்தாங்க.
ஆ.
எங்க அப்பா எப்படி இருந்து இவங்ககிட்ட பேர் வாங்கினாங்களோ அதை போல நானும் பேர் வாங்க வேண்டும் என்று அங்கிருந்து வந்தேன்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
பாட்டி புகழ பேச வேண்டும் என்று நான் ஒன்னும் சொல்லல, நீங்க தரதை தாங்க நான் நடத்தி தரேன்னு சொன்னேன்.
ஆ. ஆஹா.
வந்துட்டேன். எதை என்னால் முடிந்ததை எனக்கு தெரிந்தவாறு என் சிற்றறிவுக்கு ஏற்றியவாறு இந்த நாடகத்தை நடத்தி தருகிறேன்.
ஆமா. ஏற்றியவாறு ஆமா.
அதை உணர்வாகட்டும்.
ஆஹா.
இப்படிப்பட்ட சபைக்கு நான் வந்தனே, அதை இருக்க முடியான இந்த வடமருதூர் நன்னகரத்தில் இறந்து இறந்து சென்ற காலம் போன அதை பாட்டியுடைய பாதரந்த கமலனுக்கும் இருக்கும்படியான இந்த வடமருதூர் நன்னகரத்தில் நாடக பேராசான், நாடக புதல்வன், நாடக ஆசிரியர், அது ஆறு தந்தை, அது அங்கமுத்து என்று சொல்லக்கூடிய அரப்பார் அவர்கள் அன்னவருடைய பதத்திற்கும் இருக்கும்படியான இந்த ஊர் தெய்வத்திற்கும் ஆறு தந்தை அருமை என்னுடைய தாய் தந்தைமார்கள் அன்னவருடைய பாதத்திற்கும் இந்த துளசி நாடக சபாவில் இருக்கும் அனைத்து நாடக ஆசன்களுக்கும் உமக்கும் இந்த ஒன்னும் தெரியாத சிறியவன் இரு கரங்கூப்பி சிறந்தாத்தி ஒரு கோடி வணக்கம்.
ஆ. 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 ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. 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 ஆசிரியர், தந்தை, ஆ. ஆஹா. ஆ. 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 ஆஹா. ஆமா. ஆ. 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 ஆஹா.
என்னுடைய விளக்கம் வா சொல்றேன்.
விவரமா சொன்னால் தெரியும்.
இவன் சந்திரனொளியை போலே
வா கணபதி, பாத்தியா எப்படி
ஓ எப்படி
என்ன விளக்கம் முடிந்தது?
இந்திராணி?
இந்திராணி இந்திராணி.
இந்திராணி இந்திராணி.
ஆ இல்ல என்ன கமிட்டிக்கு மல்லாட்டா போத விமானு வர்ற.
தன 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 தன. ஐயங்காரு படை வீடு கொண்ட ஆறுமுகம் உன்னை விட வேறு துணை இல்லை முருகா.
ஐயா வேறு துணை இல்லை முருகா.
ஐயம் அறுபட சூரன் எல்லாம் மேருட கருவருத்த வைகுந்த வாசவன் மருகா முருகா, வைகுந்த வாசவன் மருகா.
அறுபட வீடு கொண்ட ஆறுமுக உன்னை விட வேறு துணை இல்லை முருகா.
முருகா, இந்த மாயமான மக்கள் பூமி நேர்ந்தே ஐயமாலத துயரணிததானே. ஐயன் காவல் கொடியான முயல் வாகனம் உன்னை துதிக்க மதன சபை எனக்கு தருவாய். என் பாவங்களை போக்கி கர்ம சாபங்களை நீ எனக்கு பலனை காத்தருள் புரிவாய். ஐயா காத்திடுவாய் கதிர்வடி வேலனே, துயர்த்தி திடுவாய் வள்ளி மணவாளனே.
அந்த திருமூர்த்தி மூவலக கங்கையமும் கோவலை சாத்திரம் முழுதும் பேசுதே. ஐயா நேத்தியான இவ்வுலகம் சேத்திரன் பட நீ மலை பாத்திரவன் கண்கள் என்று பேசுதே.
போடு, சும்மா போடு.
சக்கரவர்த்தி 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 நான் சக்கரவர்த்தி
அம்மா.
சக்கரவர்த்தி சக்கரவர்த்திமா.
அதோ இந்த வடமருது நன்னகரத்தில் இருக்கும் முடியான இதோ அருமை என்னுடைய தந்தையாக இருக்கும் முடியான ஆறு தந்தை அதோ சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய அப்பர் அவர்கள் இதோ வீரமடை சேர்ந்த இந்த விக்னேஷுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50 அன்னவர் குடும்பத்தில் அதோ அம்மனு ஐயோ அம்மா எங்க முத்தம்மாள் அம்மால இருந்து அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
சுபஜெயம். யாரு யாரு எவரு?
ஏய் அப்புறம் வாசிக்கலா நீ இப்ப நீ சொல்ற சொல்ல வேண்டிய கதை.
சரி, அது உலகட்டும்.
ஆ
என்னுடைய விளக்கம் என்ன புரிந்தது?
ஆ அதேபடியா என் மரிக்க கஞ்சியா.
என்னன்னு என் தங்கம் இது. என்னப்பா அவர் தானே கொடுத்தாரு. அது இருக்க முடியான இந்த வடமருது நன்னகரத்தில் இருக்க முடியான ஆறு தந்தை அது மணிவண்ணன் என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள் இந்த துளசி நாடக சபாவில் அகட வெகட ராயில் பொட்டபொம்மனாக நடிக்கும்.
ஆமா. ஆ ஆமா. நான் பொட்டா நீ கெடா எப்படியா இதுக்காண்டானு உனக்கு தெரியுமா இல்லையா?
அதான்
யார் போட்டா யார் கெடான்னு?
அது ஆறுயிர் தந்தை என்னுடைய சித்தப்பாக இருக்க முடியான ஆறுயிர் தந்தை இது அகட வெகட ராயல் பப்பன் இதோ வீரமடை சேர்ந்த இந்த ஜெயபாலுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 50 அன்னவர் குடும்பத்தில் அதோ முத்தம்மாள் பாட்டி இருந்து அருள்வாளிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
சுபேயம். என்னுடைய விளக்கம் இந்த அணி தான் தெரியும்.
சுபாதியா இந்திராணி இந்திராணி இந்திராணி.
ஏதா காரணமாக தெரியவில்லை.
ஆமா.
மன்னவராகப்பட்டால் அடுத்திருக்கா நேரம் கடந்து கொண்டே போகிறது. மன்னவர் இருந்தால் மனைவி வந்திருக்கு சொல்ல.
வருகிறார் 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 வருகிறார். சாமிடா பாய்ச்சடா பாய்ச்சடா சாமிடா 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 வருகிறார் வருகிறார் வருகிறார்.
முருகன் வந்து ஒரு காட்சி
தம்பி, என் மனைவி இந்திராணி அழைத்து வர சொன்னனே, அழைத்து வந்து விட்டாயா?
மகாராஜா
நான் கூட்டின்னு வந்துட்டேன் மகாராஜா.
ஓ பொண்டாட்டியா போனா பொண்டாட்டி போனா
ஆ ஆ
நீ போ, நான் கூட்டின்னு போய் விட்டான் போ.
பொண்ணு வந்துட்டான் பொண்ணு வந்துட்டான்.
ஆ
நீ உக்காரப்பா.
கையை என் கட்டினே உனக்கு
யாரா கால பார்த்த?
ஐயோ உக்காரப்பா.
உட்காருங்க மகாராஜா. ஏமா என்னடா சொன்னாரு மன்னவர்?
ஐயோ ஐயா
உங்ககிட்ட பேசினா நான் மூளை கோளாற போயிடுவேன். நான் சீக்கிரமா போய் மன்னவரை பார்த்துக்கிறேன்.
கிளம்பு. அடியே ஏ இந்திராணி அப்படின்னு சொல்லலாம்.
பெண்ணே இந்திராணி,
அவர் என்ன மயில புடுங்க உட்காந்துக்கிறாரு. சொல்றா.
இப்ப நான் என்ன எதுக்குற உட்காந்துக்கிறேன்? தெரியாது எனக்கு, தெரியுமா தெரியாதா?
ஐயா சோப்புட்டான அடக்கிற சோப்புட்டான அடக்கிறியா?
சோவா சோவா சொல்லு, சோவா.
அவரா
சரி சரிப்பா உக்காரா உக்காரா.
நீங்க உட்காருங்க.
ஐயா
ஒரு மகாராஜா மகாராஜா
எங்க மன்னாவத்தி ரூபாடி மலர் மன்னாவத்தி ரூபாடி மலர்
கோடி வந்தனமே.
மன்னாதி என்னங்க பாருங்க. மன்னாதி மன்னா ரூபாடி கோடி வந்தனமே. கோடி வந்தனமே. சாமி, உந்தன் பாதகமலனுக்கு உந்தன் மனைவி தேவ இந்திராணி கோணால கோடி வணக்கம் மகாராஜா.
பெண்ணே இந்திராணி. ஆ ஆ ஆ மங்களம் உண்டாகட்டும்.
ஐயோ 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 ஐயோ.
எழுந்திரும் இந்திராணி.
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? ஏன்
போனா கவுரு அடிக்கிறான்.
டேய், அங்க என்னடா இருக்குது? என்ன இருக்குது? என்ன இருக்குது?
அங்க என்ன இருக்குது?
என்னடா பாத்துனுக்குற?
அங்க இருந்துதான் இருக்கும்.
அங்க இருந்ததா இருக்கணும் யாருக்கும்.
சொல்லுங்க
பெண்ணே இந்திராணி, என்னுடைய பாத்த படிந்தால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க. பணிந்தபடியா எப்படிங்க?
மங்கை மகர் ராசியை வாழ்வாய். கண்ணே, என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ கடவுது.
சொல்லுங்க. ஆஹா ஆ என்னங்க ஒரு வார்த்தை என்று கேட்டால் அர்த்தம் இல்லையே.
வருத்தமில்ல கேளு.
என்ன சரி, என்ன ஒண்ணு நான் ஒன்பது கொடுங்க.
வருத்தம் இல்லையா? டேய் டேய் என்னடா
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
9 ஹவர்ஸ்.
என்ன யாரத்தான் சாங்காது சொல்லி.
யாரு 9 வராங்க?
என்னங்க இவ்வளவு காலம் அல்லாத இப்பேற்பட்ட தேவ சபைக்கு இந்த மந்திரியாரை விட்டு அடுத்த காரணம் என்ன சீக்கிரமாக சொல்லுங்க.
என்ன இந்திராணி? ஆ ஆ ஆ உன்னை அழைத்த காரணம் தெரிவிக்க வேண்டும்.
கொண்டா சீக்கிரம் கொண்டா, ஆளை கொண்டா, காலி பண்ணணும்.
ஆமா
அது உண்டனை அழைத்த செய்தி ஓடி வந்து வரமரமானே மடமானே.
உந்தனை அழைத்த செய்தி ஓடி வந்து வர மகமானே மானே மானே மக. பெண்ணே இந்திராணி, உன்னை அழைத்த காரணம் என்னவென்றால் அசுராதி தொல்லையோ அறவே ஒழிந்து விட்டது.
சொல்லுங்க. ஆ ஆ ஆஹா ஆ ஆ
இந்நேரத்தில் எதுவும் இல்லை. ஆகையினால் நாம் சதியும் பதியுமாக அமர்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆ ஓ, அதுக்காக தான் கூட்டிங்க.
ஆமா.
சூப்பர்.
நீங்க போங்க.
ரெண்டு பேரும் சதி மதியமா இருக்கு.
ஆமா, இருக்கு போங்க, போங்க.
நீங்க ரெண்டு பேரும்.
சரி வாங்க.
அதோ தெய்வேந்திரனும் இந்திராணியும் சதியும் பதியுமாக இருக்கக்கூடிய நேரத்திலே அரக்கர் பயமின்றி, அரக்கர் பயமின்றி சதியும் பதியுமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நாரத மகா முனிவர் தர்பார்.
ஆ ஆமா ஆமா திருவாசம் தரக்கூடிய நாரத மகாமுனிவர் போர்.